சட்டமன்றத்துல துணிஞ்சு கேட்டேன் கலைஞரை, கலைஞர் அவர்களே, நான் நீங்கள் நடத்துகிற கலைஞர் தொலைக்காட்சியை பார்த்தேன், அதுல மானாட மயினாட என்ற நிகழ்ச்சி நடத்துறீங்க, ஒரு முறைக்கு பல முறை பார்த்தேன், திரும்ப திரும்ப பார்த்தேன், அதுல எங்கேயும் ஒரு மானையும் காணோம் ஒரு மயிலையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னேன். என் சகோதரி இருக்காங்க, நான் சொல்லக்கூடாது, நமிதா தான் ஆடிக்கிட்டு இருக்கிறான்னு அரையும் குறையுமா. கலைஞர் அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிட்டார். உடனே அவருக்கு தான் தெரியுமா ஆளை போட்டு விடுவார்ல. உடனே எனக்கு ஜோடிக்கு பக்கத்துல துரைமுருகனை பார்த்தாரு. என் பங்காளி வீரபாண்டி சிங்கம் இல்லையா, அது ஒன்னும் சொல்லல, அது அமைதியா இருந்துச்சு. உடனே துரைமுருகன் இருக்கிறாருல, எப்ப பார்த்தாலும் ஜோக்கடிப்பார் சட்டமன்றத்துல. உடனே எழுந்து, வேல்முருகா உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? சொல்லுங்க. என்னங்க? தமிழ்நாட்டுல ரேட்டிங்ல நம்பர் ஒன்னு கலைஞர் டிவில எந்த நிகழ்ச்சி தெரியுமா? மானாட மயிலாட தான். எனக்கு கோவம் வந்து போச்சு. பெண்கள் கூட கோச்சிக்காதீங்க. துரைமுருகனை பார்த்து சொன்னேன், மாண்புமிகு மூத்த அமைச்சர் அவர்களே, நான் ஒரு முறைக்கு பல முறை பார்த்தேன், நாட்டுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை நாகரிகத்தை சீரழித்து சின்ன பெண்ணமாக்குற அந்த நிகழ்ச்சியில் மானும் ஆடவில்லை மயிலும் ஆடவில்லை, நமிதாவின் மார்தான் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னேன். தலை குனிஞ்சிட்டார் துரைமுருகன். வரலாறு சட்டமன்ற பதிவுல இருக்கு. வேல்முருகன் பயப்படல, கூட்டணியில இருந்த போதும் பயப்பட மாட்டான், எதிரில் இருந்தாலும் பயப்பட மாட்டான். அப்புறம் இன்னும் ஒண்ணு, இந்த டிவி ஷோக்கள்ல எவ்வளவு பெரிய அநியாயம். முத்துலட்சுமி அக்காவுக்கு இங்க வருகின்ற என்னுடைய தங்கைகளுக்கெல்லாம் உங்களுக்கு வேலை இருக்கு, உங்ககிட்ட விளக்குமாறும் தொடப்பம் இருக்குன்னா எடுத்துக்கிட்டு போங்க. ஆளை பார்த்து நேரம் காலம் வரும்போது சொல்றேன், பொது வெளியில சட்டையை பிடிச்சி சப்பு சப்புன்னு செருப்பாலே அறையணும் நிகழ்ச்சி நடத்துறவன. நீ ரெடியா நான் ரெடி, பாட்டுக்கு பாட்டு, கண்ட கசமாலம் சீரியலு, பல தொலைக்காட்சிகள்லாம் இருக்கு இருக்கு. கொஞ்சம் வளரட்டும். இப்பதான் தமிழ் தேசிய தம்பிகள்லாம் கொஞ்சம் இந்த அண்ணன் பக்கம் திரும்பி இருக்காங்க, திரும்பிட்டம் வச்சுக்கிறேன் கச்சேரி. கண்ட கர்மாந்திரம், இவன் பொண்டாட்டி அவன் கிட்ட முட்டான், அவன் பொண்டாட்டி இவன் கிட்ட முட்டான், அண்ணன் பொண்டாட்டி இவன் கூட்டு போட்டான். இதாண்டா உங்களுக்கு சீரியலு. இந்த இளவு, இந்த எட்டாம் தூக்கம் எங்கேயாச்சும் இன்னைக்கு உட்காந்து தமிழ் சமூகம் எந்த தொலைக்காட்சியில எந்த திரைப்படத்துல என் தாய்மொழி தமிழ் ஆங்கில கலப்பு இல்லாம கலப்படம் இல்லாம பேசப்படுதா? என்னைக்காச்சும் ஒரு பிறந்த நாள்ல பெத்து வளர்த்து ஆளாக்கி கொத்தனாரு சித்தாளு வேலை செஞ்சு உடல் உழைப்பு செஞ்சு ரோட்ல வித்து பிரியாணி கடை போட்டு டீ கடை போட்டு சம்பாரிச்சு ஆளாக்கி உங்களை கொண்டு வந்து இந்த அளவுக்கு நிறுத்தினான அந்த தகப்பனுடைய காலில் விழுந்து ஒரு நாளாவது, ஒரே ஒரு நாளாவது என்ன நல்லா இருன்னு வாழ்த்துங்க என் தாயே என் தந்தை என்று ஆசீர்வாதம் வாங்கியிருப்பியா? தாய் தந்தை ஆசீர்வாதம் வாங்கியிருப்பியா? உனக்கு என்ன இந்த சினிமாக்கார கூத்தாடிகள் எதுக்கு கட்ட விட்டு, எதுக்கு பாலாபிஷேகம்? என்ன அவன் புடிங்கிட்டான் உனக்கு? என்ன அவன் கீச்சு கட்டையை நட்டுட்டா? இவன் செய்யற ஈசிஆர்ல கூத்தடிக்கிறான். எல்லாம் இன்னைக்கு புதிய கலாச்சாரம் தமிழ்நாட்டுல உருவாகிருக்கேன் பள்ளப்பட்டி மக்களே. என்ன கலாச்சாரம் தெரியுமா? இவனுங்க எல்லாம் கும்பலா பணக்கார பசங்க எல்லாம் ஈசிஆருக்கு போறானுங்களா, எல்லாரும் கார் செயின ஒரு பெரிய கூடையில போட்டு குளுக்குறானுங்களா, யாரு காரு யாரு சாவி கிடைக்குதோ அவன் அவன் பொண்டாட்டி கூட போகலாமா. வரண்டா ஒரு நாளைக்கு தமிழர் படையோட வரண்டா, வரேன் ஈசிஆருக்கு வரேன், உள்ள நுழையிறேன், உங்க பங்களாவை கைப்பற்ற, செருப்பாலே அடிக்க வைக்கிறேன். மகளிரை கூட்டம் வந்தவங்களை செருப்பாலே அடிக்க வைக்கிறேன். இது கலாச்சாரமாடா? இது என் தமிழுடைய கலாச்சாரமாடா? சும்மா பேஸ்புக் இருக்கு, ஆளுக்கு ஒரு யூடியூப் இருக்குன்னா உட்காந்துக்கிட்டு என்ன வேணுமோ பேசுவீங்களா? ஓட்டரசியலுக்கு வந்தா பழைய எங்கள் போர்க்குணமும் எங்கள் தியாக வாழ்வும் தியாக வாழ்க்கையும் மறந்து போகுமா? முந்திரி காட்டுல தலைகீழ கட்டு கிடப்பீங்க, ஞாபகம் வச்சுங்க.
அதையெல்லாம் செஞ்சுட்டு தான் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு கருப்பு பேண்ட் போட்டுக்கிட்டு வெள்ளையும் சலையுமா அரசியல்வாதியா திகழ்றங்கிறதுக்காக இங்க இருக்கிற இந்த நெருப்பு, இங்க இருக்கிற இந்த வீரம் ஒரு காலத்திலும் மழுங்காது. நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள். நாங்க எந்த காவல்துறை இன்ஸ்பெக்டரோட ஏசியோட டிஎஸ்பியோட சேர்ந்துக்கிட்டு நாங்க எங்கேயும் மண்ணு திரளல, எங்கேயும் ஊர் சொத்து அட்டையை போடல. உண்மையான காசு கொடுத்து வாங்கிய பிரம்மமூர்த்தி சொத்தையே அளக்க விட மாட்டோம்தான் நம்மால. இன்னைக்கு காவல்துறை அதிகாரி பூரா கட்ட பஞ்சாயத்து பேச ஆரம்பிச்சிட்டான். உண்மையா காசு கொடுத்து எங்க ராஜ்குமாரோ மோகன் ராஜோ இல்ல யுவராஜோ என் கட்சிக்காரங்க நேர்மையான முறையில சம்பாதிங்க நான் சொல்றேன். அண்ணா எங்கன்னா நேர்மையான முறையில இருக்கு ஒரே ஒரு தொழில் தானே சேலத்துல ரியல் எஸ்டேட். அதை நாங்க போய் பண்ண போனா நேர்மையா கூட எங்களை பண்ண விட மாட்டேன்றான். நான் காசு கொடுத்து நிலத்தை வாங்கிட்டு அளக்க போனா அங்க எவனாச்சும் வந்து ஒரு எண்பது வயசு கேள்வியா, அந்த எண்பது வயசு கேள்விய அந்த காவல்துறை அதிகாரி அப்படி புகார் வாங்கினவன் அந்த ஆய்வாளரை சேலத்துல நான் கேட்கறேன், எண்பது வயசு கேள்வியை எவனாச்சும் ரேப் பண்ண முடியுமா ஐயா? எண்பது வயசு கேள்வியை மாறாப்பு துணியை பிடிச்சி இருக்க முடியுமா? அது வீடியோவில பேசும்போது மாறாப்பு துணியே இல்ல. அது எப்படியாப்பட்ட கேள்வியா இருக்கும் பாரு. நம்ம மனோகரமாட்ட பாடம் கத்துக்கிட்ட கேள்வியா இருக்கும் போல இருக்கு. எஸ்பி ஆபீஸ்க்கு போன ஆன் பண்ணிட்டு ஐயோ என்ன பிடிக்கிறாங்க, ஐயோ என் துணியை அவுக்குறாங்க, ஐயோ என்ன காப்பாத்துங்க. நேரா எஸ்பி ஆபீஸ்க்கு ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடுக்கு இதை சொல்லி அனுப்பணும்னு ஒரு காவல்துறை ஆய்வாளர் தான். அவரு எந்த ரியல் எஸ்டேட்டுக்காரனுக்கு இல்ல எந்த கட்சிக்காரருடைய தூண்டுதலோட பேசினாருன்ட்டு நான் என்னுடைய இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, புலிகளின் இயக்கம் தான் மௌனிக்கப்பட்டிருக்கிறது, விடுதலை புலிகளின் போராட்டம் தான் ஆயுதம் தான் மௌனிக்கப்பட்டிருக்கிறது. உலகம் முழுவதும் அவருடைய தொழில்நுட்பம் இயங்குகிறது, உலகம் முழுவதும் அவருடைய தொழில்நுட்பம் சார்ந்த அறிவு இயங்குகிறது. அப்படி இயங்குகிற தொழில்நுட்பம் சார்ந்த அந்த அறிவு பிரிவுக்கு வேல்முருகனும் இன்றைக்கு துணை நின்று கொண்டிருக்கிறார். உங்க உளவுத்துறை பதிவு பண்ண வேண்டாம், என்னுடைய புலனாய்வு பிரிவு என் தமிழக தேசிய தலைவர் மேதை வேலுப்பிள்ளை பிரபாகரன் இன்றைக்கு உருவாக்கிய விடுதலை புலிகளுடைய புலனாய்வு பிரிவு, உளவு பிரிவு உலகத்துடைய அத்தனை தலைவருடைய உரையாடலும் பதிவு செய்து வேல்முருகன் கேட்டால் ஒரு நிமிடத்தில் உலக தமிழர்கள் என் கைகளில் தருவதற்கு தயாராக இருக்கிறான். அப்படித்தான் இங்க கொட்டம் படிக்கிற இங்க ரியல் எஸ்டேட் செய்கிற காவல்துறை அதிகாரிகள் எந்த கட்ட பஞ்சாயத்து கும்பலோடு பேசினான், எந்த கட்சிக்காரோடு பேசினான், யாருடைய தூண்டுதலோடு என் கட்சிக்காரர்களை அடக்கி ஒடுக்க நினைக்கிறான் என்பது என்ற கால் ஹிஸ்டரி, அது இன்கமிங் கால் மெசேஜ் எல்லா பிரிண்ட் அவுட்டும் என் கையில் இருக்குது. அதனாலதான் இந்த ஆதாரத்தின் அடிப்படையில தூண்டுதலின் பேரில் நடந்த இந்த தவறு, அதனால் இந்த விடயத்திலே இங்க இருக்கிற சேலம் மாவட்டத்துடைய காவல்துறை காவல்துறை ஆணையரோ இந்த பிரச்சனையில் தலையிடக்கூடாது என்று எங்களுடைய பிரம்மமூர்த்தி கொடுத்த ஆவணத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. ஏன் தடை விதிக்கணும்? சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நாங்கள் எடுத்து வைத்த வாதத்தில் உண்மை இருக்கிறது. நான் கேட்கிறேன், அவரு பிஜேபி கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியில மாநில துணைத் தலைவரா இருந்தாரு. அவரு அவங்க அண்ணன் தம்பி குடும்பம் தொடர்ந்து அந்த தொழிலை செய்யறாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு அவரை தொந்தரவு பண்ணணும்னு தோணல. ஆனா இப்ப ஒரு கட்சியில பேரம் பேசினாங்க அவர்கிட்ட, எங்க கட்சிக்கு வந்துருங்கன்னு எல்லாம் பேசி இணைப்பு விழாக்கள் ரெடி பண்ணி மண்டபத்தை கூட புக் பண்ணிட்டாங்க. அவரை போய் நம்ம மோகனு நம்ம செல்வம் எல்லாம் நீ அங்க இருந்தா சரிப்பட்டு வராது, எங்க அண்ணன் கூட வந்துருன்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவங்க கூப்பிட்டாங்களா, இவர் போகலையா, அதுக்காக இவனுங்க பொய் வழக்கு போடுவானுங்களாம். வாடா மாப்பிள்ள, தயாரா இருக்கிறேன் நான் சந்திக்கிறதுக்கு, நீ போடு. எத்தனை பேர் சட்டையை கேட்டிருக்கிறேன், ஏற்கனவே கூட்டத்திலே சொல்லியிருக்கிறேன். தமிழ்நாட்டுல எஸ்பியா இருந்தவனுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தவன், எஸ்பியா இருந்தவனை டிஸ்மிஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்புனவன், எத்தனை இன்ஸ்பெக்டருக்கு இன்றைக்கு சட்டையை கட்டினவனு எனக்கு தெரியும். என்னுடைய அரசியல் வாழ்வு என்பது வெறும் தேர்தல் அரசியலை அதிகாரத்தை சுவைப்பது மட்டுமல்ல, அடித்தட்டு மக்களின் வாழ்வுரிமை பிரச்சனைக்காக இறங்கி அடிப்பதுதான் வேல்முருகனுடைய பாணி. நீங்க எல்லாம் சும்மா சாதாரணமா வழக்கறிஞர் தான் போய் நீதிமன்றத்துல வைப்பீங்க. நான் யாரை தெரியுமா வைப்பேன்? பிரச்சனை என் கட்சிக்காரன், என்னை நம்பி வந்தவன் அல்லது பொதுமக்கள் பிரதிநிதிகள் பாதிப்புன்னு வந்தா மூணு ஸ்டேட்டினுடைய உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ senior counsellor Supreme Court of இந்தியாவிற்கு நியமனம் செய்து வச்சிருக்கிறேன். மிஸ்டர் கங்குலி குஜராத்துடைய தலைமை நீதிபதி, மிஸ்டர் பிரபாகர ராவ் கேரளாவினுடைய ஆந்திரத்தினுடைய சட்டப்பிரிவு செயலராக இருந்து பின்னால் அந்த மாநிலத்துடைய நீதிமன்ற நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்றவர் என்று ஒரு டீமே வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இந்த சுற்றுச்சூழலுக்காக என் பூவுலக நண்பர் சுந்தரராஜன் அவர்கள் மூலமாக நட்பு கிடைத்த Prashant Bhushan, senior counsel of India. நான் வைக்கிற ஆள்லாம் என்கிட்ட காசு கேட்க மாட்டான். எவன் அநியாயம் செய்யறானோ அக்கிரமம் செய்யறானோ சட்டத்தை கையில் எடுக்கிறானோ அவன் சட்டையை கழட்டுறதுக்கு, அவன் சட்டையை உரிக்கிறதுக்கு நான் வச்சிருக்கிறேன். அதனால எல்லா கட்சிக்காரர்களையும் டீல் செய்வது போன்று எங்க கட்சிக்காரனை இந்த மாவட்ட காவல்துறை, இந்த மாநகர காவல்துறை நீங்க டீல் செய்யக்கூடாது. எங்கேயும் அங்கொன்றுமாக எங்காலும் ஒருத்தவன் கொஞ்சம் காசுக்கு ஆசைப்படலாம், பணத்துக்கு ஆசைப்பட்டு ஏதாவது தப்பு செய்யறான், திரும்ப திரும்ப இருக்குன்னா அவங்ககிட்ட I S இருக்கு, இன்டெலிஜென்ஸ் இருக்கு, எஸ்பிசிஐடி இருக்கு, எஸ்பிஐ இருக்காங்க. எங்க மாவட்ட செயலர் மாநில நிர்வாகிட்ட சொல்லுங்க, நாங்க அவங்கள கூப்பிட்டு ஒழுங்குபடுத்துறோம், திருத்துறோம், திருந்தி வாழ வாய்ப்பை கொடுக்கிறோம். அதை விட்டுட்டு அவர் தப்பு செஞ்சுட்டா திருந்தி வாழ வரான் அப்படின்னா உடனே அம்மாவை கூப்பிடுறது, அப்பாவை கூப்பிடுறது, தங்கச்சியை கூப்பிடுறது, பொண்டாட்டியை கூப்பிடுறது, உங்க இஷ்டத்துக்கு வண்டியில வச்சு அடைச்சு ஏத்துறது, பெண் பிள்ளைகளை கை வச்சு ஸ்டேஷனுக்கு கூட்டு போறது, இந்த வேலை எல்லாம் கூடாது மாப்பிள்ள. இப்படி எல்லாம் எங்க மாவட்டத்துல இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல. அதை ஒடுக்கிறதுக்கு தான் தமிழ்நாடு விடுதலை படை என்கிற மாவீரன் சோ நம்முடைய முந்திரி காட்டு ஆயுதம் தாங்கி அன்றைக்கே எண்பதுகளிலே ஏ கே ஃபார்ட்டி செவன் என்றைக்கு வந்ததோ அது இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் மண்ணின் மக்களின் உரிமைகளுக்காக போராடிய தமிழ்நாடு விடுதலை படை தளபதி எங்கள் தமிழரசன் கைகளில் இருந்தது. வேல்முருகன் நேரா ஒன்னும் எம்எல்ஏ இல்ல, ஒரு பத்தாண்டு காலம் தமிழ்நாடு விடுதலை படையோடு, தமிழீழ விடுதலை புலிகளோடு, மாவோயிஸ்ட் இயக்கத்தினுடைய ஆதரவாளனாக இப்படி பன்முகம் எனக்கு உண்டு. சமூக நீதி தளத்தில் வன்னியர் சங்கம் தொடங்கப்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும் வரலாறு. நாற்பத்தி ஐந்து நாற்பது ஆண்டு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பிறந்து எண்பதுகளில் இருந்து இந்த நாட்டுடைய அரசியல் நடவடிக்கைகளை பங்காற்றியவன், இந்த நாட்டுடைய அரசியல் மாற்றத்திற்கு விதை விதைத்தவன், ஆயுத குழுக்களோடு கைகோர்த்து நின்றவன், ஆயுத போராட்டத்தை வழிநடத்திய தளபதிகளோடு நின்றவன். சாதாரண களம் அல்ல என்னுடைய களம். எங்களை பார்த்து யார் வேணுமாலும் என்ன வேணுமாலும் விமர்சனம் பண்ணலாம். ஒத்த சீட்டுன்னு சொல்லலாம், இவங்க திராவிடத்தோட கூட்டணி வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம், திராவிடத்தோட கரைஞ்சிட்டாங்கன்னு சொல்லலாம், தேசியத்தோட கூட்டணி வைக்கலாம், திராவிடத்தோடு கூட்டணி வைக்கலாம். எதனோடு கூட்டணி வைத்தாலும் கிடைத்த பதவி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் என் இனத்திற்கு பயன்படுகிறதா என்பதை குறித்து ஆய்வு செய்ய வேண்டும். என்னுடைய சட்டமன்ற நடவடிக்கைகள், என் சட்டமன்ற உரைகள், தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழு தலைவராக நான் சென்று மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை மாவட்ட ஆட்சித்தலைவர், கமிஷனர், மாநகராட்சி கமிஷனர், சட்ட ஒழுங்கு கமிஷனர், காவல்துறை எஸ்பி, டிஆர்ஓ, ஆர்டிஓ, தாசில்தார் என்ற அனைத்து துறை அதிகாரிகளோடு நான் நடத்துகிற ஆய்வுக் கூட்டத்தில் இந்த நாட்டுடைய மக்களுக்கு பலன் கிடைக்கிறதா இல்லையா, இந்த நாட்டுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் கொடுத்த உறுதிமொழிகளை ஒரே நேரத்தில் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பையும் கடமையும் உணர்ந்து இந்த நாட்டுடைய ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் செய்திருக்கிறானா இல்லையா, அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறேனா இல்லையா, நாட்டுடைய கள ஆய்வு என்கிற பெயரிலே இந்த நாட்டில் இங்கே திட்டமிட்டு கட்ட வேண்டிய பணிகள் முறையாக நடைபெறுகிறதா, எத்தனை கல்லூரிகள் முறையாக நடைபெறுகிறது, எத்தனை ஊட்டச்சத்து மையங்கள் இயங்குகிறது, எத்தனை பால்வாடி கட்டிடங்கள் இயங்குகிறது என்று அத்தனையும் சென்று பார்த்து பார்த்து இங்கே தவறு செய்கின்ற அதிகாரிகளை அதே இடத்தில் கண்டித்து அவர்களை திருந்தி மேலும் அந்த பணியை சிறப்பாக செய்வதற்கு ஊக்கமளிக்கின்ற ஒரு பணியை நான் செய்கிறேனா இல்லையா? பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்காமல் சட்டமன்றத்திலே கைதட்டி பாராட்டி வரவேற்று விட்டனா? அதானி துறைமுகத்தை இருகரம் கூப்பி வரவேற்றனா? என்எல்சி நிலம் இருக்கிற மக்கள் பாதிக்கப்படுகின்ற துன்ப துயரங்களை தாங்கி நின்று பல்லாயிரக்கணக்கான மக்களை போல லட்சக்கணக்கான மக்களை திரட்டி தேசிய பாதுகாப்பு சட்டத்தை ஒரு முறைக்கு பல முறை சந்தித்து ஒரே அரசியல் கட்சி தலைவர் வேல்முருகனா இல்லையா? சும்மா பேஸ்புக் இருக்கு, ஆளுக்கு ஒரு யூடியூப் இருக்குன்னா உட்காந்துக்கிட்டு என்ன வேணுமோ பேசுவீங்களா? ஓட்டரசியலுக்கு வந்தா பழைய எங்கள் போர்க்குணமும் எங்கள் தியாக வாழ்வும் தியாக வாழ்க்கையும் மறந்து போகுமா? முந்திரி காட்டுல தலைகீழ கட்டு கிடப்பீங்க, ஞாபகம் வச்சுங்க. அதையெல்லாம் செஞ்சுட்டு தான் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு கருப்பு பேண்ட் போட்டுக்கிட்டு வெள்ளையும் சலையுமா அரசியல்வாதியா திகழ்றங்கிறதுக்காக இங்க இருக்கிற இந்த நெருப்பு, இங்க இருக்கிற இந்த வீரம் ஒரு காலத்திலும் மழுங்காது. நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள், தமிழரசனின் தம்பிகள். அதனால் சொல்லுகிறோம், காவல்துறை அதிகாரியே எங்க நீதிமன்றத்துல தண்டனை கொடுக்கிறோம். புத்தூர் காவல் நிலையத்தில் எங்கள் பெண்ணை கை வைத்தவன் கையும் இல்லை உயிரும் இல்லை. முத்தாண்டு குப்பத்தில் வசந்தாவை கற்பழித்த காவல்துறை அதிகாரி உயிரா இல்லை. குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தில் என் உறவினர் செல்வத்தையும் விருப்பலிங்கத்தையும் சட்டத்திற்கு புறம்பாக என்கவுண்டர் செய்தவன் தில்லை கோவிந்தன், சுட்டவன் உயிரோடு இல்லை. காவல்துறை வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. எல்லா வழக்குகளையும் சந்தித்துத்தான் பள்ளப்பட்டியில் velmurugan நின்று கொண்டிருக்கிறான். நான் சொகுசு அரசியல்வாதி இல்லை. இன்னைக்கு யாரோ சினிமாவில நடிச்சிட்டு ரெண்டு படத்துல சூப்பர் ஸ்டார் ஆன உடனே இன்றைக்கு நான் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான். நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்கள ஆத்தா யார்கள ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி லிப்ஸ்டிக் கொடுக்கறத அனுமதிக்கிறேன். இது கூட்டி கொடுக்குற தொழில் செய்யலாம் இல்ல? எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது? அப்படியே விஜய் அண்ணா, விஜய் நடிங்க, நடிச்சிருக்காரா பாராட்டுங்க, அஜித்தை பாராட்டுங்க, ரஜினியை பாராட்டுங்க, சரத்தை பாராட்டுங்க, என் பச்சை தமிழ் நம்முடைய சத்யராஜ பாராட்டுங்க. அதை விட்டுட்டு எப்படி இதெல்லாம் பெற்றோர்கள் அனுமதிக்கிறீங்க? இதுவா தமிழ் சமூகம்? இதா தமிழருடைய பாரம்பரியம்? இதா வீரகுல பெண்கள் வாழ்ந்த மண் தமிழர் நிலம் என்கிறோம். இதுவா இன்றைக்கு யாருடைய நாள்? இன்றைக்கு யாருடைய பிறந்த நாள்? தென்னாட்டு ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்ட என் முன்னத்தியர் அஞ்சலை அம்மாள் பிறந்த நாள் இந்த நாள்.
இந்த நாளில் சொல்கிறேன், என் தமிழ் தாய்கள் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்களே, எந்த கூத்தாடி பயலுடைய வாசல்லையும் போய் நிக்காதீங்க. எந்த கூத்தாடி பையனுக்கு பிறந்த நாளா இருந்தா உங்களுக்கு என்ன? அவன் படம் நூறு நாள் ஓடினா என்ன, ஓடா போட்டான? அவர் வந்து கதவை திறந்து காலைல பதினோரு மணிக்கு தரிசனம் தருவானா? அவன் நைட்டு விடிய விடிய கூத்தடிச்சிட்டு கொம்மால அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு கவுந்தடிச்சு தூங்குவானா? அவர் வெளியில வந்து போயஸ் கார்டன்ல அவர் வெளியில வந்து தரிசனம் கொடுக்குற வரைக்கும் இவன் போய் நிப்பானா? ஐயோ தலைவா உன்னை பாக்கணும்னு. ஏன்டா அவன் அவனுக்கு சோறு போட போறான், அவனால அவனுக்கு உலக ஒதுக்க போகுது, அவன் அவன் பிள்ளைக்கு பீஸ் கட்ட போறான், அவன் அவன் ரோடு போட்டு கொடுக்க போறான், அவன் அவனுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க போறான், அவன் அவனுக்கு கலை அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தான், அவனா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தான், அவனா ஒரு அண்ணா பல்கலைக்கழக மாவட்டத்துக்கு வேணும், ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட என் இஸ்லாமிய உறவுகளும் கிறிஸ்துவ உறவுகளும் என் தமிழ்ச்சாதி பிள்ளைகளும் படிக்க வேண்டும் என்று பேசினான். அவனா அவனுக்காக என்ஆர்சி என்பிஆர் சிஏ சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில் ஒரு இந்து சமூகத்தில் என்று சொல்லக்கூடிய வேல்முருகன் என்று தமிழ் கடவுளை பெயரை தாங்கிய ஒரே ஒருவன் தாண்டா இந்த நாட்டில் சிஏ என்ஆர்சி என்பிஆருக்காக நாற்பது வழக்குகளை சந்தித்து இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்டத்துடைய நீதிமன்றத்து வழக்குகளை சந்திச்சவன். நீங்க பாலாபிஷேகம் செய்கிற இந்த கூத்தாடிகள் இல்ல, நீங்கள் கட்டு விட்டு வைக்கிற இவன் இல்ல. ஒரு வயசு பொண்ணை இட்டும் போய் அப்புறம் இன்னும் ஒண்ணு, இந்த டிவி ஷோக்கள்ல எவ்வளவு பெரிய அநியாயம். முத்துலட்சுமி அக்காவுக்கு இங்க வருகின்ற என்னுடைய தங்கைகளுக்கெல்லாம் உங்களுக்கு வேலை இருக்கு, உங்ககிட்ட விளக்குமாறும் தொடப்பம் இருக்குன்னா எடுத்துக்கிட்டு போங்க. ஆளை பார்த்து நேரம் காலம் வரும்போது சொல்றேன், பொது வெளியில சட்டையை பிடிச்சி சப்பு சப்புன்னு செருப்பாலே அறையணும். நிகழ்ச்சி நடத்துறவன நீ ரெடியா நான் ரெடி, பாட்டுக்கு பாட்டு, கண்ட கசமாலம் சீரியலு, பல தொலைக்காட்சிகள்லாம் இருக்கு இருக்கு கொஞ்சம் வளரட்டும். இப்பதான் தமிழ் தேசிய தம்பிகள்லாம் கொஞ்சம் இந்த அண்ணன் பக்கம் திரும்பி இருக்காங்க, திரும்பிட்டம் வச்சுக்கிறேன் கச்சேரி. கண்ட கர்மாந்திரம், இவன் பொண்டாட்டி அவன் கிட்ட முட்டான், அவன் பொண்டாட்டி இவன் கிட்ட முட்டான், அண்ணன் பொண்டாட்டி இவன் கூட்டு போட்டான். இதாண்டா உங்களுக்கு சீரியலு. இந்த இளவு, இந்த எட்டாம் தூக்கம் எங்கேயாச்சும் இன்னைக்கு உட்கார்ந்து தமிழ் சமூகம் எந்த தொலைக்காட்சியில எந்த திரைப்படத்துல என் தாய்மொழி தமிழ் ஆங்கில கலப்பு இல்லாம கலப்படம் இல்லாம பேசப்படுதா? என்னைக்காச்சும் ஒரு பிறந்த நாள்ல பெத்து வளர்த்து ஆளாக்கி கொத்தனாரு சித்தாளு வேலை செஞ்சு உடல் உழைப்பு செஞ்சு ரோட்ல வித்து பிரியாணி கடை போட்டு டீ கடை போட்டு சம்பாரிச்சு ஆளாக்கி உங்களை கொண்டு வந்து இந்த அளவுக்கு நிறுத்தினான அந்த தகப்பனுடைய காலில் விழுந்து ஒரு நாளாவது, ஒரே ஒரு நாளாவது என்ன நல்லா இருன்னு வாழ்த்துங்க என் தாயே என் தந்தை என்று ஆசீர்வாதம் வாங்கியிருப்பியா? தாய் தந்தை ஆசீர்வாதம் வாங்கியிருப்பியா? உனக்கு என்ன இந்த சினிமாக்கார கூத்தாடிகள் எதுக்கு கட்ட விட்டு, எதுக்கு பாலாபிஷேகம்? என்ன அவன் புடிங்கிட்டான் உனக்கு? என்ன அவன் கீச்சு கட்டையை நட்டுட்டா? இன்னைக்கு நான் எனக்கு திராவிட இயக்கத்தின் மீது லஞ்ச லாவணியம் குடும்ப அரசியல் மீது விமர்சனம் இருக்கலாம். இந்த நாட்டில் இரண்டு திமுக அதிமுக போட்டி கொண்டு இந்த நாட்டிலே பல்வேறு லஞ்ச லாவணி நடவடிக்கையில் ஈடுபட்டதான குற்றச்சாட்டுகள் இருக்கலாம், விசாரணை ஆணையங்கள் இருக்கலாம். ஆனாலும் கூட இந்த சினிமாக்காரர்களை ஒப்பிடுகின்ற போது இந்த நாட்டில் இங்கே இருக்கிற இந்த சாலை, இந்த மேம்பாலங்கள், இந்த மெடிக்கல் கல்லூரி, இந்த அரசு கல்லூரி, இந்த இன்ஜினியரிங் கல்லூரி, இந்த அரசனுடைய திட்டங்கள் இத்தனையும் கொண்டு வந்தது இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள், திராவிட இயக்கங்களின் பங்கு இருக்கா இல்லையா? இவன் செய்யற இந்த அநியாய அக்கிரமத்தை தட்டி கேட்கணும். இவன் செய்யற ஈசிஆர்ல கூத்தடிக்கிறான். எல்லாம் இன்னைக்கு புதிய கலாச்சாரம் தமிழ்நாட்டுல உருவாகிருக்கேன் பள்ளப்பட்டி மக்களே. என்ன கலாச்சாரம் தெரியுமா? இவனுங்க எல்லாம் கும்பலா பணக்கார பசங்க எல்லாம் ஈசிஆருக்கு போறானுங்களா, எல்லாரும் கார் செயினை ஒரு பெரிய கூடையில போட்டு குளுக்குறானுங்களா, யாரு காரு யாரு சாவி கிடைக்குதோ அவன் அவன் பொண்டாட்டி கூட போகலாமா. வரண்டா ஒரு நாளைக்கு தமிழர் படையோட வரண்டா, வரேன் ஈசிஆருக்கு வரேன், உள்ள நுழையிறேன், உங்க பங்களாவை கைப்பற்ற, செருப்பாலே அடிக்க வைக்கிறேன். மகளிரை கூட்டம் வந்து உங்களை செருப்பாலே அடிக்க வைக்கிறேன். இது கலாச்சாரமாடா? இது என் தமிழுடைய கலாச்சாரமாடா? குத்தாட்டம். சட்டமன்றத்துல துணிஞ்சு கேட்டேன் கலைஞரை, கலைஞர் அவர்களே, நான் நீங்கள் நடத்துகிற கலைஞர் தொலைக்காட்சியை பார்த்தேன், அதுல மானாட மயினாட என்று நிகழ்ச்சி நடத்துறீங்க. ஒரு முறைக்கு பல முறை பார்த்தேன், திரும்ப திரும்ப பார்த்தேன், அதுல எங்கேயும் ஒரு மானையும் காணோம் ஒரு மயிலையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னேன். என் சகோதரி இருக்காங்க, நான் சொல்லக்கூடாது, நமிதா தான் ஆடிக்கிட்டு இருக்கிறான்னு அரையும் குறையுமா. கலைஞர் அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிட்டார். உடனே அவருக்கு தான் தெரியுமா ஆளை போட்டு விடுவார்ல. உடனே எனக்கு ஜோடிக்கு பக்கத்துல துரைமுருகனை பார்த்தாரு. என் பங்காளி வீரபாண்டி சிங்கம் இல்லையா, அது ஒண்ணும் சொல்லல, அது அமைதியா இருந்துச்சு. உடனே துரைமுருகன் இருக்கிறார்ல, எப்ப பார்த்தாலும் ஜோக் அடிப்பார் சட்டமன்றத்துல. உடனே எழுந்து, வேல்முருகா உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? சொல்லுங்க. என்னங்க? தமிழ்நாட்டுல ரேட்டிங்ல நம்பர் ஒன்னு கலைஞர் டிவில எந்த நிகழ்ச்சி தெரியுமா? மானாட மயிலாட தான். எனக்கு கோவம் வந்து போச்சு. பெண்கள் கூட கோச்சிக்காதீங்க. துரைமுருகனை பார்த்து சொன்னேன், மாண்புமிகு மூத்த அமைச்சர் அவர்களே, நான் ஒரு முறைக்கு பல முறை பார்த்தேன், நாட்டுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை நாகரிகத்தை சீரழித்து சின்ன பெண்ணமாக்குற அந்த நிகழ்ச்சியில் மானும் ஆடவில்லை மயிலும் ஆடவில்லை, நமிதாவின் மார்தான் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னேன். தலை குனிஞ்சிட்டார் துரைமுருகன். வரலாறு சட்டமன்ற பதிவில் இருக்கு. வேல்முருகன் பயப்படல, கூட்டணியில இருந்த போதும் பயப்பட மாட்டான், எதிரில் இருந்தாலும் பயப்பட மாட்டான். இன்றைக்கு என்னுடைய மாவீரன் ஜெய்சிங் என்கிற என் பச்சை தமிழன் தன் தேக்கு மர உடலை ஒரு போராட்ட களத்திற்காக ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டை கண்டித்து விமான நிலையத்திலே இறங்கி பாதிக்கப்பட்ட என் உறவுகளை சந்திக்க நான் சென்றேன். காவல்துறை என்னை கைது செய்து இருபத்தி நாலு மணி நேரம் பயணம் செய்து கொண்டு வந்து என்னை புழல் சிறையில் அடைத்தார்கள். அந்த காட்சி தொலைக்காட்சிகளை செய்தியாக ஓடியதை பார்த்துவிட்டு அந்த ஜெய்சிங் என்கிற அந்த என் தமிழ் வீரன், இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடுகிற என் அண்ணன் வேல்முருகன் அவர்களை கைது செய்து அடைக்கிறீர்களே என்று அவன் முழக்கமிட்டு வீதிகளிலே ஓடி வந்து அவன் பெட்ரோலை ஊற்றி தீக்கரையாக வெந்து துடிதுடித்து செத்த நாள் இந்த நாள். நான் கேட்கிறேன், அப்படிப்பட்ட இளைஞர்களும் தமிழ்நாட்டில் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அஸ்கர் அலி என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய சகோதரன் ஒரு லஞ்சம் வாங்காமல் தனி மனித ஒழுக்கத்துடன் நேர்மையாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக போராடுகிற ஒருவனை கைது செய்து தமிழ்நாடு எடப்பாடி அரசே காவல்துறையை சிறை வைக்கின்றீர்களே, இது நியாயமா என்று கேட்டு அவன் தீக்குளித்து இறந்தானே. அப்படி இறக்காதீர்கள் இளைஞர்களே என்று நான் வேண்டுகோள் வைத்தேன். காரணம், உங்களுக்கு வேலை இருக்கு. இங்க உட்கார்ந்து இருக்கிற பல இளைஞர்களுக்கு விஷயமே தெரியாது. இங்க ஆயுத போராட்டம் நடந்துச்சா, இங்க இந்திய ஒன்றியத்திலிருந்து தனிநாடு தமிழர்கள் கேட்டார்களா என்றுங்களா இன்றைய இளைய தலைமுறைக்கு தெரியாது. இன்றைய இளைமுறைக்கு தெரிஞ்சதெல்லாம் அஜித்து, விஜய். ஆனா இன்னைக்கு உலகம் முழுவதும் இளைய தலைமுறைக்கு ஒருத்தவன் தெரியறான். அவன் தான் என் ஈழத்தாய் பெற்றெடுத்த பிள்ளை வேடன் என்கிற ஒரு தமிழ் இசை பாடகன். இன்றைக்கு கேரளாவே உலுக்கிக்கிட்டு இருக்கிறான். அப்படி இங்க இருக்கக்கூடிய என் உறவுகளை, உங்களில் இருந்து இந்த மண்ணையும் இந்த மொழியும் நேசிக்கக்கூடிய நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது. அது கோழைகளின் செயல். நான் வீரனாக மடிவேன் என்று சொன்னால் இந்த மண்ணுக்காக போராட வாருங்கள், இந்த மண்ணுக்காக உங்கள் உயிர் தியாகம் செய்ய வாருங்கள் என்று நான் அழைக்க மாட்டேன். எத்தனை உயிர்களை பலி கொடுத்தும் அந்த மண்ணின் விடுதலை கிடைக்க பெறாமல் அந்த மக்கள் இன்றைக்கு விடுதலை போராட்டத்தை மௌனித்திருக்கிறார்கள். ஆனால் இங்க இந்த அரச அதிகாரிகளிடமிருந்து, இந்த அரசிடமிருந்து இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமைகளை கிடைப்பதற்காக நாம் போராட்ட களத்திற்கு வருவோம். இன்றைக்கு நம்முடைய கட்சியிலே இணைந்திருக்கிற பச்சை தமிழகத்தினுடைய தலைவர் சுப உதயகுமாரன் அவர்கள் மீது எழுநூறு வழக்குகள் இருக்கிறது. நீங்கள் எண்ணி பாருங்கள். அவர் என்ன கேட்டார்? கூடங்குள அணு உலை போராட்டம் என்பது இந்தியா என்கிற இந்த வளர்ந்து வருகின்ற இந்த நாடு நாளை ஒரு அணு வெடிப்பு வெடித்தால், அணு உலையின் பாதிப்பு இந்த மக்களுக்கு ஏற்பட்டால் அதிலிருந்து இந்த மக்களை மீட்க முடியாது, பாதுகாக்க முடியாது. ஆதலால் அணு உலை வேண்டாம், அணு கழிவு என்பது ஆபத்தானது, வயிற்றில் இருக்கிற குழந்தையின் கருவை முதற்கொண்டு பாதிப்படைய செய்யும், தலைமுறை தலைமுறையாக இந்த மனித குலத்திற்கு மிகப்பெரிய கேடு விளைவிக்கும், ஆதலால் அணு உலையை நான் எதிர்க்கிறேன் என்று சொன்னார். அந்த உதயகுமாரன் எதிர்த்து அந்த மீனவர் மக்களோடு போராட்ட களத்தில் நீண்ட காலத்திற்காக ஆண்ட அரசுகள் அவர்கள் மீது போட்ட வழக்கு எழுநூறு வழக்குகள். தமிழ்நாட்டின் அத்தனை நீதிமன்ற படிக்கட்டுகளிலும் ஏறி இறங்கி வருகிறார். அந்த அப்பழுக்கற்ற போராளி தலைவன் சொன்னான், இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட கட்சிகள்ல நூத்தி ஐம்பத்தி ஆறு பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளில் என் கண்ணுக்கு நேர்மையும் ஒழுக்கமும் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு அப்பழுக்கற்ற அரசியல் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று அறிவித்து விட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைத்துக் கொண்டான்.